ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்படி சாமி கும்பிட்ருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். செவ்வாயும் வெள்ளியும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் மல்லிகைப்பூ வச்சு நீங்கள் சாமி கும்பிடும்போது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு வந்து நல்லது. இன்றைக்கி வந்து செவ்வந்தியும் மல்லிகைப்பூ வச்சு நான் இன்றைக்கி சாமியை அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய் வந்து முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நான் எப்போவுமே செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வந்து நெய் தீபம் போடுவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் வந்து வெத்தலை நெய் தீபம் போட்டிருக்கேங்க. எப்போவுமே வெத்தலை வச்சு நெய் தீபம் போடுறது எனக்கு வழக்கம். அது போக இன்றைக்கி பால் பாயசமும் நான் செஞ்சு சாமிக்கு படைச்சிருக்கேன். நார்மலாக பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து 3 விளக்கு வைக்கலாம், இல்லைன்னா 5 விளக்கு வைக்கலாம், இல்லைன்னா 7 விளக்கு வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 7 விளக்கு வச்சுருக்கேன். நெய் தீபம் பாருங்கள், முருகருக்காக ஒரு நெய் தீபம் நான் வந்து போட்டிருக்கேன். அது போக காமாட்சி விளக்கும் நான் 2 விளக்கு நான் இன்றைக்கி போட்டிருக்கேங்க. இதை தவிர கீழேயும் சாமியை நான் வச்சுருக்கிறங்காட்டி 2 விளக்கு எப்போவுமே வந்து கீழேயும் நான் வந்து போடுவேன். நார்மலாக பார்த்திங்கன்னா குலதெய்வம் வந்து நம்மளோட வீட்டு வாசலில் தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அதனால் வீட்டு வாசப்படியில் நான் வந்து 2 தீபம் போட்டிருக்கேங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 7 தீபம் நான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளியும் ஒரு விளக்குனாவது நெய் தீபம் போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சாமிக்கு வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செவ்வாயும் வெள்ளியும் நீங்கள் பண்ணும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you.